ஆபிரகாம் மேல ஆண்டவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. கர்த்தரே சொல்லுகிறார், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்யணும், கர்த்தருடைய வழியை காத்து நடக்கணும் என்று கட்டளையிடுவான். என்ன நம்பிக்கை பிள்ளைகளுக்கு ஆபிரகாம்? நீங்க நீதி நியாயத்தை செய்யணும், அநீதியானதை செய்யக்கூடாது, அநியாயம் பண்ணக்கூடாது, நம்ம தேவனுக்கு பயந்து நீதி நேர்மையாக நடக்கணும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுவான். பார்த்தீங்களா, ஆண்டவருக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை. கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கணும் என்பதை சொல்லுவான் என்று ஆண்டவர் சொல்றார், தன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும். அப்போ ஆண்டவரால் என்ன சாட்சி பெற்றான்? நான் இவனை ஆசீர்வதித்தால் அவன் தன் பிள்ளைகளுக்கு நீதி நியாயத்தை கற்றுக் கொடுப்பான்.